பொதிகையின் பிறந்து அகத்தியரின் கைகளில் வளர்ந்து மும்முழஞ்சு கட்டிலிலும் முச்சங்க தொட்டிலிலும் தவழ்ந்து வளர்ந்த என் முத்தமிழை வணங்கி சிந்துவெளி நூற்றாண்டை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். இந்தியாவில் ஏற்பட்ட நகரமயமாக்கத்தின் சின்னம் சிந்து நாகரிகமாகும். இந்தியாவின் வடமேற்கு பகுதியிலும் பாகிஸ்தானிலும் பொது ஆண்டுக்கு முன் 3000 கால அளவில் தோன்றிய நாகரிகங்களும் பண்பாடுகளும் சிந்துவெளி நாகரிகம் என்றே அழைக்கப்பட்டன. ஹரப்பா நாகரிகம்தான் அங்கு அடையாளம் காணப்பட்ட முதல் நாகரிகம் என்பதால் இந்நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்றும் அழைக்கப்பட்டன. ஹரப்பா மக்கள் வேளாண்மையிலும் சிறந்து விளங்கினார்கள். அவர்கள் கோதுமை, பார்லி மற்றும் திணை வகைகளை பயிரிட்டார்கள். அது மட்டுமில்லாமல் சிந்து நாகரிக மக்கள் இரட்டை சாகுபடி முறையையும் நன்கே அறிந்திருந்தார்கள். ஆடு மாடு வளர்த்தலும் சிந்து நாகரிக மக்கள் நன்கு தெரிந்திருந்தார்கள். ஹரப்பாவில் மாடுகள் ஜெபு என்று அழைக்கப்படும். ஜெபு என்றால் ஒரு பெரிய வகை மாட்டின் இனமாகும். சிந்துவெளி முத்திரைகளில் பரவலாக பெரிய காளை உருவங்கள் நிறைய காணப்படுகிறது. சிந்துவெளி மக்கள் அப்பொழுதே எழுதும் கலையையும் நன்கே அறிந்திருந்தார்கள். இந்த எழுத்துக்கள் சுடுமண் முத்திரைகள், மண்பாண்டங்கள் போன்றவற்றில் காணப்படுகிறது. ஹரப்பா மக்கள் கல் மற்றும் வெண்கலத்திலான ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள். ஹரப்பா பண்பாட்டு மக்கள் பருத்தி மற்றும் பட்டுப்பச்சு அறிந்திருந்தார்கள். உலோகத்தாலும் கல்லாலுமான அணிகலன்களை பயன்படுத்தினார்கள். ஹரப்பா மக்கள் மெசபடோமியர்களுடன் நெருங்கிய வணிக தொடர்பு கொண்டிருந்தார்கள் என்பதை கியூனிஃபார்ம் ஆவணங்கள் வெளிப்படுத்துகின்றன. இவ்வாறு இந்திய வரலாற்றில் கற்கால வாழ்க்கை முதல் சிந்து நாகரிகம் வரையிலான நெடுங்காலத்தை புரிந்து கொள்ள தொல்லியல் சான்றுகளை பெரிதும் உதவியிருக்கின்றன என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.